அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் வருவிக்க உற்றேன் அருளைப் பெற்றேனே என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்கு செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள் மட்டும். வருவிக்க உற்றேன் அருளைப் பெற்றேனே என்பது வள்ளல் பெருமானார் அவர்களின் திருவாக்கே என்பதை சுத்த சன்மார்க்கம் குறித்து அறிந்த அன்பர்கள் அறிந்திருப்பர். ஏனையோருக்கு இது புதியதாய் இருக்கலாம். இருப்பினும் இப்பதிவின் மூலம் அதை அறிந்து கொள்ள முடியும். இவ்வாசகம் வள்ளல் பெருமானார் அருளிய பாடலில் அமைந்துள்ளது எனவும் அறியவும். முதலில் அப்பாடலை வாசிக்கின்றேன். அதைத் தொடர்ந்து விளக்கம் அமைந்திருக்கும். இந்த வார்த்தை வருவிக்க உற்றேன் என்பதை வள்ளல் பெருமானாரே அறிவித்துள்ளார்கள்.
இவ்விடத்தில் ஒன்றை குறிப்பிட வேண்டியது அவசியம் ஆகின்றது. அதாவது வள்ளல் பெருமானார் அவர்கள் அவதாரம் எடுக்கவில்லை. அவதாரம் என்பது வேறு நிலை. அவதாரம் என்பது அவதாரம் எடுப்பது என்பது அதற்குரிய பக்குவம் பெற்ற உயிர்கள் விரும்பி எடுக்கும் பிறவி என அறியவும். ஆனால் வள்ளல் பெருமானார் அவர்கள் அவதாரம் எடுக்கவில்லை. இறைவனால் வருவிக்கப்பட்டவர். எதற்கு எனில், சுத்த சன்மார்க்க நெறியை எல்லா உலகங்களுக்கும் அறிவித்திட வருவிக்கப்பட்டவர். சடாந்த நிலையில் இருந்த வள்ளல் பெருமானாரை அவர் உரிய பக்குவம் பெற்றிருந்ததனால் அவரை இவ்வுலகிற்கு வருவித்து சுத்த சன்மார்க்கத்தை அறிவித்து அதை எல்லா உலகங்களுக்கும் அறிவித்திடவே வருவிக்கப்பட்டவர் என்பதை வள்ளல் பெருமானார் அவர்களின் பாடலில் இருந்தே நாம் அறிந்து கொள்ள முடியும். முதலில் பாடலை கவனித்து அதன் பிறகு விளக்கத்தை அறிவோம். முதலில் பாடல். அகத்தே கருத்து புறத்து வெளித்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்து அடைவித்திட அவரும் இகத்தே பரத்தைப் பெற்று மகிழ்ந்திடுதற்கென்றே எனை இந்த உகத்தே இறைவன் வருவிக்க உற்றேன் அருளைப் பெற்றேனே.
விளக்கம் வருமாறு: ஆன்ம அறிவைப் பெறாது ஜீவ அறிவைப் பெற்று அசுத்தமாயா போகங்களை அனுபவித்துக் கொண்டிருந்த மாந்தர் அனைவரையும் இகத்தில் துன்பம் தவிர்த்து இன்புற்று பரத்தைப் பெற்று வாழ திருத்தி சன்மார்க்கம் அளித்து சகத்தே அசுத்தமாயா வாழ்வு அகற்றி சுத்தமாயா வாழ்வு அளிக்க இந்த உகத்தே வருவிக்க உற்றேன் அருளைப் பெற்றேன். சகத்தில் ஜீவர்கள் அசுத்தமாயை அற்று சுத்தமாயைப் பெற்று பரஞானம் பெற்று சன்மார்க்கம் வந்து பரம்பர சிதம்பரம் கண்டு பராபரம் காட்டுவிக்கவே வருவிக்க உற்றேன் அருளைப் பெற்றேன் என்றமையாலும், முன்னம் விபூதி தந்தனம் என்றமையாலும், சைவனாய் சன்மார்க்கம் அடைவித்தமையாலும், பின்னர் செஞ்சுடர்ப்பூ பெற்று செப்பாத மேல்நிலைமேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருள்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும் என்றமையாலும் சன்மார்க்கமும் சுத்த சன்மார்க்கமும் அருளியதை அறிக. அதுவே பூர்வ பூர்வம் உத்தரம். விளக்கம் முற்றிற்று. ஆகையினால் நாம் விளக்கத்தில் அறிவித்த வண்ணம் இறைவன் வள்ளல் பெருமானாரை இவ்வுலகிற்கு வருவிக்க வைத்ததன் நோக்கத்தை அறிந்து நாமும் சுத்த சன்மார்க்க நெறி நின்று அவ்வழி வாழ்ந்து உயிரின் லட்சியமாகிய முத்தேக சித்தி பெற்று மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு வாழ்வோம் என்ற அளவில் இப்பதிவு முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.